ஐயோ ஐயோப்பா, இவர் எசக்கு பெசக்கா கேட்பாருப்பா இவரு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு
சொல்லுங்க.
இல்லை, அதை தம்பி ராமையா சார் கிட்ட தான் கேட்கணும் நெக்ஸ்ட்டு.
ஆ ஆ வாங்க, கேளுங்க. என்ன என்னங்கண்ணே?
இல்லை, ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுறேன்.
ஆ சொல்லுங்க ஐயா.
ஏன்னா ஒரு ஹீரோ வந்து சக நடிகர் கீழே துணை நடிகரில் பார்த்தா கூட ஓகே அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் அவங்களையும் மேடை ஏற்றி நீங்கள் அழகு பார்த்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
Thank you, thank you. இது நாங்கள் கிரிக்கெட் நாங்கள் நாங்கள் வந்து கிரிக்கெட் பிளேயர்ஸுங்க. ஸோ அதனால் ஒரு பதினோரு பேரோடு, இல்லை பதினோரு இல்லை பதினாறு பேரோட தான் போவோம். ஸோ ஒரு ஸ்போர்ட்டி ஆட்டிடியூட் தான் என்றைக்குமே.
ஸோ உங்களுக்கு வந்து இப் வர படங்களில் முத முதல்ல வந்து படத்துடைய பேரை தமிழில் இருக்கிறத இங்கிலீஷில் மாற்றினதுல உங்களுக்கு தான் மிகப்பெரிய ஹிட்டு அடிச்சுது. sms அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணீங்க. அதே போல் இதுலேயும் ட்ரிபிள் டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கான்செப்ட் உங்கள் தலைமையில் வந்ததா?
இல்லை, இது வந்து பியூராக வந்து முத்து அவரோட இதுதான். இப்போ ஏன்னா கொஞ்சம் கட்சி பேர் எல்லாமே கொஞ்சம் இந்த மாதிரி மூணு எழுத்துல இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி அஹ், இது கொஞ்சம் ச- இந்த சம்மந்தப்பட்ட ஒரு படம். இந்த படத்தில் நான் வந்து ஒரு ஊராட்சி தலைவராக நடிக்கிறேன். ஸோ அதில் வந்து சரி ஊர் பக்கம்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி அஹ், அஹ், இந்த மாதிரி ஷார்ட் ஃபார்ம்ஸில் தானே கூப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த பேஸ் பண்ணி தான் எடுத்தாங்க. அது இல்லாமல் இன்டர்நெட்டில் டைப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ட்ரிபிள் டி அப்படின்னு அடித்தா உடனே அது வந்து வந்துடுது. ஸோ sms ட்ரிபிள் டி, இப்போ அடுத்த படம் கூட ஜாலியாக இருந்த ஒருத்தன். ஸோ அந்த ஒரு இதில் தான் நாங்கள் வந்து அஹ், பண்ணியிருந்தோம்.